My dear brother and sisters, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது the 100 girlfriends who you really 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 love யூல season 1 episode 9 தான். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோ லைக் பண்ணிட்டு புதுசாக எடுத்து பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்சோ என்னோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தான் கதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் ட்விஸ்டடாக போகும். அதெல்லாம் என்னென்னங்கிறத உள்ள போய் பார்த்துக்கலாம். சரி, ரொம்ப பேசாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் நம்மளோட அக்காரியோட அம்மா இருக்காங்கல்ல, நம்மளோட அக்காரி கிட்ட ஏதோ சொல்றாங்க. அதை கேட்ட அக்காரியும் ஷாக் ஆகுறா. அப்படி ஷாக் ஆகுறதோடய அந்த இடத்துல சீன் கட் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஃபிளவர் பார்க்குக்கு வந்திருக்காங்க. கிசூரியும் வழக்கம் போல நான் ஏதாச்சும் டெஸ்ட் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கிறா. ஹீரோவா இது ஒரு டேட்டிங் மாதிரி இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க அக்காரி நான் உன் கூட வரணும்னு ஆசைப்பட்டேங்கிற மாதிரி சொல்றா. அப்படியே அதே நேரத்துல ஒரு ஈவெண்ட் நடக்க போது யார் யாரு கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே கலந்துக்கலாம்ங்கிற மாதிரி சொல்றானுங்க. இதை கிட்ட ஹீரோ ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும்னு கேக்குறான். அதுக்கு அக்காரியும் சொல்றா, ரொம்ப சிம்பிள், வெட்டிங் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெட்டிங் போட்டோ எடுத்துக்கலாம். வா, இது ரொம்ப நல்லா இருக்கு, அப்பனா நம்மளும் கலந்துக்கலாம்ங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். இதை கேட்ட அக்காரியில இருந்து மத்தவங்க எல்லாருக்கும் அந்த போட்டியில ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி வந்துருது. அதே மாதிரி நம்மளோட அக்காரியை எடுத்துக்கிட்டா அவளுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த வெட்டிங் ட்ரெஸ் இருக்குல்ல, அது போட்டு பார்க்கணும்னு அவ ரொம்ப நாள் கனவை கண்டிருக்கா. சோ அந்த ஒரு கனவு இன்னைக்குன்னு பார்த்தா அவளுக்கு நிறைவேற போகுது. அப்படியே அடுத்த சீனே பார்த்தா எனக்கு தான் அந்த பொக்கே வேணும், நானும் யூக்கானும் போட்டோ எடுத்துக்கணுங்கிற மாதிரி சொல்றா. அவனுங்களும் கண்டிப்பா உங்களுக்காக பிடிக்கிறோம் கேட்டோன்னு வேற சொல்றானுங்க. இவங்க இப்படி பண்றதை பார்த்தா அக்காரியும் என்ன சொல்றானா, வாங்க நம்ம எல்லாரும் ஒன்னா போய் இந்த போட்டியில கலந்துக்கலான்னு. இவங்களுக்கும் இது சரிதான்ங்கிற மாதிரி படுது. ஆல்சோ அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா ஒரு பிளாக் எடுத்துக்கிட்டு கொரில்லா கொரில்லான்னு சொல்றானுங்க. அதே மாதிரி இங்க நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, சிசுகா வேணா ஓரமா இருக்கட்டும், நம்ம போய் வேணா விளாடலான்னு. ஏன்னா இவ்வளவு பெரிய கிரௌடுல சிசுகா தொலைஞ்சு போறது கூட வாய்ப்பு இருக்குல்ல. ஆல்சோ குசுரி என்ன பண்றானா, ட்ரக்கு குடிச்சு பழையபடி மாறிடுறா. ஹீரோ என்ன பண்றானா, சிசுகாவுக்காகவே ஒரு பேனர் ரெடி பண்ணி கொடுக்குறான், ரெண்டார ஃபேமிலின்னு. அதுக்கப்புறம் என்ன போட்டிக்காக ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிறானுங்க. சிசுகாவும் அவளால முடிஞ்ச அளவுக்கு சேர் அப் பண்றா. ஸ்பீக்கர்லயும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றானுங்க, பொக்கே தூக்கி போட போறதுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு விருந்தினர் இங்க வராங்கன்னு. இவனும் கொஞ்சம் ஓவராவே பில்டப் கொடுக்குறான். ஆனா அதுக்கப்புறம் தெரியுது வைஸ் பிரசிடென்ட்னு. அப்பையில இருந்து இப்ப வரையும் எல்லாத்தையும் அது விளையாட்டாதான் பாக்குது. நீ சொல்றத பாக்குறப்ப இவன் மனுஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தானே இருக்கு. இவனை கொஞ்சம் பயத்தோட தான் பாக்குறான். சோ அந்த வைஸ் பிரசிடென்ட் என்ன பண்றானா, அந்த பொக்கேவை ரொம்ப தூரமா தூக்கி வீசிடுறா. அந்த பொக்கேவை பிடிக்கிறதுக்காக போட்டியில கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே ஓடுறாங்க. சோ அந்த கேங்ஸ்டர் என்ன பண்றானா, அவளோட ஆளுங்களும் தூக்கி போடுறா. ஏன்னா கேமோட ரூல்ஸ் படி பார்த்தா சண்டை போடக்கூடாதுதான் போட்டிருக்கானுங்க. சோ இந்த மாதிரி கூட பண்ணலாம். அப்படியே அது ஒருத்தர் அக்காரி மேல விழ வேற இந்த வந்து தடுத்துறா. சோ இந்தாவும் இவளோட பிளான புரிஞ்சுக்கிறா. அதனால என்ன பண்றானா, இவளோட டீம்ல சேர்ந்துக்கிட்டு இவ கூட சண்டை போடுறா. இவள நீ என்ன விட புரிய இல்லையாங்கிற மாதிரி நம்ம இந்தா கூட சண்டை போடுறா. ஆனா இந்தா அதை விடுற மாதிரி தெரியல, ரெண்டாயிரம் போய் அதை புடிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்த செகண்டே அதை கிடைக்க விடாதீங்கன்னு இவ சொல்லவும் இவனுங்க பிளாக வச்சு ஒரு சூறாவளி உருவாக்குறானுங்க. ஹீரோ அதை எப்படியாச்சும் பிடிச்சானுங்கிற மாதிரி பாக்குறான். ஆல்சோ சிசுகானா வானத்துல பறந்துகிட்டு இருக்கிறா. பறந்துகிட்டு இருக்கிற சிசுகாவும் அந்த பொக்கேவை பாக்குறா. அடுத்த நொடியே அந்த பொக்கேவும் பிடிச்சிடறா. பிடிச்சதுனால என்ன ஆயிடுது, பேலன்ஸ் மிஸ் ஆகி மேல இருந்து கீழே விழுற மாதிரி ஆயிடுது. ஆக்சுவலி அந்த துணியை பேராஷூட் மாதிரி யூஸ் பண்ணிருக்கா. கையை விட்டோன்னே அது பேலன்ஸ் மிஸ் ஆயிருக்கு. இவங்க மூணு பேரும் சிசுகாவை பிடிக்கிறதுக்காக கையை கோக்குதுங்க. ஆனா சிசுகா ஜம்ப் ஆயிடுறா. ஹீரோ கரெக்டான டைமிங்ல வந்து சிசுகாவை காப்பாத்திடுறான். நல்ல வேலை எது ஆகலங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவோம். இவன் நேரம் கட்டி பிடிச்சி அழுவ ஆரம்பிச்சிடுறா. அதே மாதிரி இந்த நீ என் கூட நல்லா தான் சண்டை போட்டங்கிற மாதிரி சொல்றா. அதை கேட்ட அந்த கேங்ஸ்டரும் என்ன பண்றானா நம்ம இந்தா கூட கையை கொடுத்து ஃப்ரெண்ட் ஆயிடுறா. அது நம்ம இந்தாவுக்கு இவ சமாளிச்சது கூட பெரிய பிரச்சனையே தெரியல. அவளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வாழ்க்கையில வாலிபால் கிடைக்காது போல இருக்கு. நம்ம ஹீரோவும் ரொம்ப சந்தோஷப்படுறான், ஒரு வழியா நம்ம போட்டியில ஜெயிச்சிட்டோன்னு. அது நம்மளோட அக்காரி இருக்கால, அவளும் ஒரு போட்டி வைக்கிறா. யாருக்கு ரெட் கலர்ல குச்சி வருதோ அவங்க அந்த போட்டியோட வின்னர்னு. அது இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கும் தெரிஞ்சுதான் நம்மளோட அக்காரி முன்னேற்பாடோட வந்திருக்கா. மத்த பொண்ணுங்களை விட இப்ப நேனோவை நினைச்சாதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா அவ சின்ன விஷயத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவா. சோ ஃபர்ஸ்ட் நேனோவே எடுக்க வைக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்ணி நேனோவிட்ட கேட்கவும் நேனோ அதெல்லாம் வேணா, நம்ம எல்லாரும் ஒரே நேரத்தை எடுக்கலாங்கிற மாதிரி சொல்றா. அதை கேட்ட அக்காரியும் ஷாக் ஆயிடுறா, என்ன இவன் இப்படி சொல்லிட்டான்னு. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா அக்காரிக்கு தான் ரெட் கலர்ல மார்க் பண்ணது வந்திருக்கு. அக்காரி ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சாரா. ஆனா குசுரியை எடுத்துக்கிட்டா அவ அழுவ ஆரம்பிச்சாரா, நான் தான் ரெட்டாரா கூட போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்கலையேன்னு. அக்காரியும் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறா. அவளுக்கு இது ஈஸியா கிடைக்காதான், இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டு கொடுக்கலான்னு பாக்குறா. அதை கேட்ட குசுரி என்ன பண்றான்னா நம்ம அக்காரியை கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ங்கிற மாதிரி சொல்றா. ஆனா அதுக்கப்புறம் அவ என்ன யோசிச்சான்னு தெரியல, நீயும் ரெண்டாரோ போட்டோ எடுத்துக்கங்கிற மாதிரி சொல்லி போடுறா. விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுக்கறது இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசு யாருக்குமே வராது. அப்படியே அதுக்கப்புறம் என்ன வெட்டிங் ட்ரெஸ் போட்டு எல்லாரும் குரூப் போட்டோவை எடுத்துக்கிறாங்க. பார்க்கும்போது ஒரு கண்கொள்ள காட்சியா இருக்குல்ல. ஆனா இதுக்கப்புறமும் நிறையவே இருக்கு, பாப்பீங்க. அப்படியே நம்மளோட அக்காரி இருக்கால நம்மளோட ரெண்டாரட்டா சொல்றா, இது என்னோட பல நாள் கனவு ஒரு வழி நிறைவேறிடுச்சுன்னு. அது உன் கூட சேர்ந்து போட்டோ எடுத்ததை நினைக்கும் போது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றா. ஹீரோ அதே ஃபீலிங்கா தான் எனக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அதோட ரெண்டாரோ எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, அதை நீ எனக்காக பண்ணுவியா? எதா இருந்தாலும் சொல்லு, நான் கண்டிப்பா பண்ணுவேன். இந்த இடத்துல நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். கேட்ட ரெண்டாரோவுக்கு ஏன் இப்படி அக்காரி சொன்னாங்கிறது புரியல. அதனால அக்காரியை பார்க்கலான்னு வரான். ஆனா அக்காரி ஆளையே காணோம். சார் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதோ பிசினஸ் விஷயமா சீக்கிரமா இங்க இருந்து போயிட்டாங்க. என்னது பிசினஸ் விஷயமாவா? ஒருவேளை அவளுக்கு வைத்த கலக்கிடுச்சோ? இந்த மாதிரி நேரத்துல நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஒருவேளை வேற ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கலாம். அப்பனா சரி நான் கால் பண்ணி பாக்குறேன்னு நம்ம ஹீரோ கால் பண்ணி பாக்குறான். ஆனா அது பாதியிலேயே கட் ஆயிடுது. அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அக்காரிக்கு என்ன ஆச்சுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவளோட வீட்டுக்கே போய் பாக்குறான். பார்த்தா அது ஸ்டோரி புக்ல வேற மேன்ஷன் மாதிரி இருக்கு. ஹீரோ அக்காரியை பாத்துறான், கூட்டும் பாக்குறான். ஆனா அவ அமைதியா இருக்கிற மாதிரி சொல்றா. அங்க வேலை பாக்குற வாட்ச்மேனா யாராதுங்கிற மாதிரி வந்து பாக்குறாரு. ஹீரோவுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து போன் வருது. அந்த பக்கம் பேசுறது அக்காரி தான். நம்ம ரெண்டாரும் கேக்குறான், எதுக்காக நீ என்ன பிரேக்கப் பண்ணிட்டு போனேன்னு. அதுக்கு அக்காரியோ, நான் ஒன்னும் லவ் பண்ணல, அதனாலதான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டு போனேன். அக்காரின்னு சொல்றது எல்லாம் போய்ங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால உண்மையான பதில் சொல்லி என்கிட்ட. ஏன்னா நம்ம லவ் பண்ற விஷயம் என்னோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ இப்பதான் நமக்கே புரிய வருது அக்காரியோட அம்மா வந்து இவங்க லவ் பண்ற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. ஹீரோ சொல்லி பாக்குறான், கவலைப்படாத, நம்மள யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு. ஆனா அதுக்கு அக்காரி சொல்றா, என்னோட அம்மா பத்தி உனக்கு தெரியாது, அவங்க ஏதாச்சும் ஆசைப்பட்டாங்கன்னா அதை கண்டிப்பா பணத்தாலேயே வாங்கிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மள அவங்க ரொம்ப ஈஸியாவே பிரிச்சிருவாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்க அக்காரியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா இவளோட மொபைலை புடுங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் உன்னால அக்காரியை பார்க்க முடியாது, பார்க்கவும் விட மாட்டேன். இல்ல இப்படி பண்ணாதீங்க, ஒரே ஒரு வாட்டி உங்களை பார்த்து பேசுறதுக்காச்சும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எதனால நம்ம ஹீரோ இப்படி சொல்றானா, ரெண்டு பேராலையும் பார்த்துக்க முடியாட்டியும் கண்டிப்பா அவ என்ன பண்ணிப்பாங்கிறது நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியும். அங்க வேலை பார்க்குற வாட்ச்மேனும் நம்ம ஹீரோ பிடிச்சிக்கிட்டு நீ தானே அந்த ரெண்டாயிரங்கிற மாதிரி கேக்குறாரு. சோ எல்லாருக்குமே நம்ம ஹீரோ பத்தி தெரிஞ்சிருக்கு. தம்பி இந்த உலகத்துல சில விஷயத்தை மாத்தவே முடியாது, அதுல ஒண்ணுதான் இது, கண்டிப்பா உன்னால இதை மாத்தவே முடியாது. இங்க அக்காரியோட அம்மாவும் இதுக்கப்புறம் நீ இந்த இடத்த விட்டு போகவே கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அக்காரியும் ப்ளீஸ் மா என்ன விட்டுருங்கிற மாதிரி சொல்றா. கண்டிப்பா அவனை ஃப்ரீயா விடுறான், ஆனா அதுக்கு முன்னாடி அவனை கண்காணாத இடத்துக்கு அனுப்பி விட்டுறாங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. கேட்ட அக்காரியும் கெஞ்ச ஆரம்பிச்சாரா, அம்மா அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க, இதுக்கப்புறம் நான் உங்களோட பேச்சை கேட்கறேன்னு. அதுக்கு அக்காரியோட அம்மாவும் இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகுங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இப்படி இவங்க சொல்றதுக்கான காரணம் நம்ம ஹீரோ பின்னாடி இத்தனை பொண்ணுங்க சுத்துறதுல அதை வச்சு அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படியே அதே நேரத்துல இங்க நம்ம ஹீரோவை பார்த்தா இதுக்கப்புறம் என்னால அக்காரியை பார்க்க முடியாதாங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறான். அப்படியே கீழே கிடக்கிற ஃபோர் கிளவரை பார்க்கும் போது நம்ம ஹீரோவுக்கு அக்காரி கூட இருந்த நினைவுகள் தான் எல்லாமே ஞாபகம் வருது. அந்த ஒரு நினைவுகளை இப்ப நம்ம ஹீரோ அது வாட்டி வதக்கியதுன்னு கூட சொல்லலாம். அப்படியே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா நடந்தது எல்லாத்தையும் இவங்க 4 பேர்ட்ட வந்து சொல்றான். அதை கேட்ட இவங்களும் அடுத்தது என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது நம்ம ஹீரோவும் ஒரு விஷயத்த சொல்றான், எப்படியாச்சும் அந்த மேஷனுக்குள்ள வந்து அக்காரியை நான் காப்பாத்த போறேன்னு. என்ன சொல்ற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அந்த மேஷனுக்குள்ள ஏகப்பட்ட செக்யூரிட்டி இருக்கும், அப்படி இருக்கிறப்ப எப்படி உள்ள வந்து அக்காரியை காப்பாத்துவேன்? நான் எப்படி அந்த மேஷனுக்குள்ள வந்து அவளை காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் கண்டிப்பா அவளை காப்பாத்துவேன். காப்பாத்துனதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறேன், கண்டிப்பா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் நானும் அக்காரியும் இந்த ஊர் விட்டு ஓடி போயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இந்த முடிவை நான் தான் எடுத்தேன், ஏன்னா எப்பயுமே அவ என்னோட பக்கம் தாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் நான் திரும்பி வர வரையும் எனக்காக நீங்க காத்திருப்பீங்களாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்கு இந்த சொல்றா, நீ போயிட்டீங்கன்னா திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இல்ல, அதனால நானும் உன் கூடயே வந்துடுறேங்கிற மாதிரி சொல்றா. நானும் வரேங்கிற மாதிரி குசோரின்னு சொல்றா. இந்த மாதிரி உதவி கிடைச்சா ஜெயிக்கிறதுக்கு 0.01% வாய்ப்பு இருக்கு. ஆல்சோ சுசுகாவோ நானும் வரேங்கிற மாதிரி சொல்றா. கேட்ட நம்ம ஹீரோவுக்கு சந்தோஷமா இருக்கு, இவங்க எல்லாருக்கும் அக்காரியை பிடிச்சிருக்குன்னு. சரி வாங்க எல்லாரும் அக்காரியை திருப்பி கூட்டிட்டு வரலாம் இப்படி நம்ம ஹீரோ சொல்றதோடய இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு புரிஞ்சிரு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட இருந்து தான் உங்களுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன மாதிரி ட்விஸ்ட்ங்கிறத அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுங்க. சரி ரொம்ப பேசாம அடுத்த எபிசோட பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you, see you again.